உங்க இதயம் அவங்க சிரிக்கும் போது வேகமா துடிக்குதா? அப்போ நிச்சயமா நீங்க காதல இருக்கீங்க. காதல் வெறும் வார்த்தை இல்ல, அது உங்க உலகத்தை வண்ணமயமாக்கும் ஒரு உணவு. முதல் முறையா வயிற்றுல பட்டாம்பூச்சி பறந்தா மாதிரி இருந்துச்சா? அதான் காதலிட்ட அவங்களுக்கு சிறுகளை தருது. கிரகதா ஒரு பார்வை, ஒரு சிரிப்பு, ஒரு நொடிய பகிர்ந்துக்கும் போது அங்கதான் காதல் வாழுது. அது சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கு. எதிர்பாரா ஒரு மெசேஜ், கை கோர்த்து நடக்கிறது, அல்லது வெறுமனே பக்கத்துல இருக்கிறது. உங்களை இன்னும் சிறந்தவரா மாத்திர ஒருத்தரை கண்டுபிடிக்கிறதான் காதல. உங்க மனத்தையும் புரிஞ்சுக்க ஒருத்தர். அப்புறம் பாருங்க, காதல் பரிபூர்ணமானது இல்ல, அது உண்மையானது. அது ஒன்றா வருவதை பற்றியது, சவால்களை எதிர்கொள்வதை பற்றியது, இன்னும் ஒவ்வொரு நாளும் ஒருவரை ஒருவரை தேர்ந்தெடுப்பதை பற்றியது. அதனால இல்ல நெஞ்சங்களே, தீவிரமா காதலிக்க பயப்படாதீங்க. காதலை உணருங்க, காதலை பரப்புங்க, இந்த நொடியில வாழுங்க. ஏன்னா காதலின் ஒவ்வொரு நொடியும் மதிப்பு மிக்கது. காதலை உணருங்க, வெறும் ஒரு நிமிட்டில.